ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்திருக்கும் உன் தாயை அலட்சியம் செய்துவிடாதே என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, உன் நேரத்தை வீணடிக்க நான் விரும்பவில்லை என் தங்கமே. சற்று நிமிடம் உன் நேரத்தை ஒதுக்கி இறுதி வரை நீ இதை கேட்டுவிட வேண்டும் என் தங்கமே. அலட்சியமாக விட்டுவிடாதே. அவசரமாக நான் உன்னிடம் பேச வேண்டும். நான் உன்னிடம் சொல்ல வேண்டியதை நீ இறுதி வரை புரிந்து கொண்டு இதை இறுதி வரை கேள் என் தங்கமே. பாதியில் தள்ளிவிட்டு போகாதே. உன்னை பாதியில் தள்ளி வைக்க, இதை நீ கேட்க விடாமல் செய்ய எத்தனையோ பிரச்சனைகள் உன்னை தேடி வரும் என் தங்கமே. தடங்கல்கள் வரும். அதை மீறி நீ இதை பார்த்தால் மட்டும்தான், நீ இதை இறுதி வரை கேட்டால் மட்டும்தான் உன் மரணத்தை வென்றுவிடலாம் பிள்ளையே. உன் எதிரியை வென்றுவிடலாம் பிள்ளையே. உன் தாய் உன்னை தேடி வருகிறேன் என்றாள் இந்த வார்த்தையின் அர்த்தத்தோடு இதை நீ இறுதி வரை கேட்டால்தான் ஆகும் என் தங்க பிள்ளையே. தோல்விகள் ஒருவருக்கு வர வேண்டும். அந்த தோல்வியில்தான் வெற்றி எப்படி பிடிப்பது என்ற பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும் என் தங்கமே. ஆனால் தோல்விகள் அடிக்கடி வந்து தோல்வியே வாழ்க்கையாக முடிந்துவிட்டால் அந்த வாழ்க்கை பிடிக்காமல் தான் போகும் என் பிள்ளையே. அப்படித்தான் இந்த வாழ்க்கையின் மீது நீ வெறுப்பாக இருக்கின்றாய். நீ ஒவ்வொரு நாள் விடியலும் நீ எழுந்திருக்கும் போது என்ன நினைக்கிறாய் என்று அர்த்தத்தில் தான் உன் வாழ்க்கை ஆரம்பிக்கின்றது பிள்ளையே. எழுந்திருக்கும் போதே தேவையில்லாத எண்ணங்களுடனும் தேவையில்லாத சங்கடங்களை உன் மனதில் நீ நினைத்து எழுவதை முதலில் நிறுத்து என் பிள்ளையே. எழும்போது உன் எதிரிகளையோ துரோகிகளையோ பகையாளிகளையோ நினைத்து எழாதே என் தங்கமே. நீ எழுந்தவுடன் யாருடைய முகத்தையும் பார்த்துவிடக் கூடாது என் தங்கமே. உன்னுடைய முகத்தையும் கண்ணாடியில் போய் பார்த்து விடாதே என் தங்கமே. உன் கண்கள் விழித்தவுடன் உனது உள்ளங்கையை பார். பிறகு நீ தினமும் வணங்கும் முன் தெய்வங்களை, உன் வீட்டில் இருக்கும் தெய்வங்களை போய் வணங்கி அவர்களின் முகத்தில் விழி என் தங்கமே. விழித்தவுடன் இந்த நாளை நல்ல நாளாக அமைத்து கொடுங்கள் என்று கேட்டுவிடு. பிறகு மற்ற வேலைகளை கவனி. அதனால்தான் இதற்கு தடைகள் பல வரும் என் பிள்ளையே. ஆனாலும் இதற்கு தடைகள் பல வரும் என்பதை முதலில் தெரிந்து கொள் என் தங்கமே. நீ நினைப்பாய், காலையில் எழுந்திருப்போம், எழுந்திருக்கும் பொழுதே இதையெல்லாம் செய்துவிடலாம் என்று தான் நீ எழுந்திருப்பாய். ஆனால் அந்த மனநிலையை மாற்றம் வரும். படிப்படியான காரியங்களை தடைகள் நடக்கலாம். இப்படித்தான் பல நாட்கள் பிள்ளையே உனக்கு நடக்க வேண்டிய உன் வீட்டின் வாசல் வரை வந்த ஒரு நல்ல காரியம் கூட திரும்பி சென்று கொண்டே இருக்கின்றது பிள்ளையே. அது உனக்கு கிடைக்காமல் நான் சொல்லுவது புரிகிறதா? போய்கொண்டிருக்கின்றது. அனைத்தும் உன் கண்ணில் படுவதற்கு முன் அழித்து விடுகிறார்கள் பிள்ளையே. ஒவ்வொரு செயலிலும் தெய்வம் உன் கூட இருக்கும் என் பிள்ளையே. நீ செய்யும் காரியங்கள் தெய்வம் உன்னோடு தான் இருக்கும் பிள்ளையே. அந்த காரியம் நல்ல முறையில் இருக்க வேண்டும், நடக்க முடிய வேண்டும் தங்கமே. நல்லபடியாக நல்ல முறையில் நடந்து நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என் பிள்ளையே. அதே போல தேவையில்லாமல் அவர்களை பற்றியோ நினைத்து நீ நினைப்பதை நீ முதலில் விட வேண்டும். அவர்களே உன்னை மறந்தாலும் நீ அவர்களை மறக்காமல் இருக்கின்றாயே என் பிள்ளையே. 24 மணி நேரமும் அவர்களை பற்றியான எண்ணங்களைத்தான் உனக்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றதே. முதலில் எண்ணம் அவர்களை மற என் தங்கமே. நான் அவர்கள் உன்னை விட்டு விலகி நிற்பார்கள் பிள்ளையே என்பதை நீ புரிந்து கொள். உன் மூளையை போட்டு அவர்களின் எண்ணத்தில் கசக்கி கொண்டு இருக்காதே. அதுபோல தெய்வத்திடம் ஒரு முறை ஒரு காரியத்தை ஒப்படைத்து விட்டால் அதை விட்டுவிட வேண்டும் என் தங்கமே. உன் பாரத்தை எல்லாம் அத்தனையும் இந்த தெய்வத்தின் பாதத்தில் இறக்கிவிட்டாள் மீண்டும் அந்த பாரத்தையே நினைக்கக்கூடாது. தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருப்பவர்கள் தெய்வமே அதை பார்த்து கொள்ளும், தெய்வம் அதை முடித்து என் வாழ்க்கையை நிறைவு செய்யும் என்று விட்டு விடுவார்கள். ஆனால் சொல்லிவிட்டு தெய்வத்திடமும் ஒப்படைத்து விட்ட பிறகு கேட்பது என்ன தெரியுமா? இதை நடத்தி கொடுப்பீர்களா தாயே, இதை செய்து விடுவீர்களா தாயே, இது நடக்குமா என்று.
நீ மீண்டும் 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 நீ கேட்பது எப்படி இருக்கிறது தெரியுமா? என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையே என்று உறுதி செய்வது போல்தான் இருக்கின்றது என் பிள்ளையே. அந்த நேரத்தில், அப்படிப்பட்ட நேரத்தில் தான் உன்னை சற்று சுற்றி கொண்டு இருக்கும் கர்ம வினைகளும் சரி, உன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறைகளும் சரி, கைகொட்டி சிரிக்கும் என் தங்கமே, நான் இழுத்த இழுப்புக்கு நீ வந்து கொண்டே இருக்கிறாயே என்று குத்தாட்டம் போடும் பிள்ளையே, அந்த தெய்வத்தை நம்பாமல், தெய்வம் பார்க்குது என்று தெரியாமல் அந்த குத்தாட்டத்தை பார்த்ததால்தான் நான் சொல்கின்றேன், இதற்கு முன்னால் என்ன அவமானப்படுத்தாதே என்றுதான் உன்னை தேடி நான் வந்து என் வாக்கை கேள், தள்ளிவிடாதே, தள்ளிவிட்டு போகாதே, இங்கு இருப்பது எல்லாம் குத்தாட்டம் போட்டு கொண்டிருக்கின்றது. உன் அன்னை மதித்து உன் அன்னையின் வாக்கை கேள் கேள் என்று ஒவ்வொரு முறையும் உன்னிடம் நான் கெஞ்சிக் கொண்டுதான் இருக்கின்றேன். நான் என் பிள்ளையே, உனக்கு தேவை இருக்கிறது என்றால் என்னிடம் வருகின்றாய், இல்லை என்றால் வேலை இல்லாமல் இருக்கும் பொழுது தானே என் வாக்கை கேட்கின்றாய். இந்த தெய்வ வாக்கு உன் கண்ணில் பட்டவுடன் உனக்கு ஏதோ ஒரு வேலை வந்து விடுகின்றது, கேட்க மாட்டேன் என்று நீ மறுக்கின்றாய். உன் அருகில் யாரிடமோ பேசிக்கொண்டு இருப்பதால் இந்த வாக்கை நீ கேட்க மாட்டே என்று மறுத்து போகின்றாய். இதற்கு ஏன் ஒரு நேரத்தை ஒதுக்குவது கிடையாது? நீ உனக்கு நேரம் இருக்கும்போதே இந்த வாக்கை கேட்க மாட்டாயா? ஏன் தங்கமே, நானும் பார்த்து கொண்டேதான் இருக்கின்றேன். ஆனால் என்னால் முடியவில்லை. உன்னை தேடி வருவதையும் உனக்கு வாக்கு கொடுப்பதையும் என்னால் நிறுத்தவும் முடியவில்லை. உன்னை அம்போ என்று விட்டு போக மனம் இல்லாமல்தான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றேன் பிள்ளையே. உன்னை உனக்கே 30 நாள் கெடு வைத்திருக்கின்றார்கள் என் செல்ல பிள்ளையே. 30 நாள் கெடு வைத்து ஒவ்வொரு நாளும் அவன் செய்யும் காரியங்களை பார்க்கும்போது என் மனம் கூட நடுங்குகின்றது பிள்ளையே. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நடுவில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என் பிள்ளையே. காப்பாற்றி தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் நானும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டே இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள் பிள்ளையே. நான் உன் நேரத்தை வீணாக்குவது கிடையாது.
வேலை இல்லாமலேயோ உன்னை தேடி வருகிறேனா என்று நீ நினைத்து விடாதே என் தங்கமே. அத்தனையும் உனக்காகத்தான், உன்னை மீட்டு எடுப்பதற்காகத்தான் இந்த போராட்டம். உனக்காக போராடி கொண்டிருக்கின்றேன் என் பிள்ளையே என்பதை நீ எப்பொழுதுதான் புரிந்து கொள்வாய்? இந்த தாயின் கண்ணீருக்கு பதில் சொல்ல என் பிள்ளை இத்தனை பாடுபடுகிறதே. என் பிள்ளையின் கண்களில் கண்ணீர் வரும் முன்னர் அதை காப்பாற்ற வேண்டும் என்று ஓடோடி வரும் இந்த தாயை மட்டும் நீ இப்படி அவமதித்து கொண்டே இருக்கின்றாயே என் பிள்ளையே. ஆபத்து வருவது என்று தெரிந்தால்தான் என்னால் அங்கு இருக்க முடியாமல் உன் தனிமையை விட்டுவிடு என்று அங்கிருக்க முடியாமல் நான் உன்னிடம் இங்கு ஓடி வந்து கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? ஆனால் உன் எதிரிகள் உனக்கு ஆபத்து வந்தால்தான் ஆபத்து வந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக எதை எதையோ செய்து கொண்டிருக்கின்றார்கள் என் பிள்ளையே. அதுவே அர்த்தம் என் பிள்ளையே. அவன் குத்தாட்டம் போடும், நீ என்ன செய்து விடுவாய் என்று என்னை பார்த்து அந்த கர்ம வினைகளும் செய்வினைகளும் அந்த எதிர்மறை சக்திகளும் கைகூட்டி சிரிக்கின்றது இந்த தாயை பார்த்து. என் தங்கமே, உனக்காக நான் ஓடோடி வந்து இப்படி அவமானப்பட்டு கொண்டே இருக்கின்றேனா? உன் தாய்க்கு கொடுக்கும் மரியாதை இதுதானா என் தங்கமே? என் வேலைகளை நடத்தி விட்டேன் பார் என்று அது குத்தாட்டம் போடும் என் தங்கமே, என் அன்பு பிள்ளையே. அதனுடைய கைகளுக்கு உன்னை தரமாட்டேன் நான். உன் எதிரிகள் நினைப்பது உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற கொடுக்க மாட்டேன் நான். என் பிள்ளைக்கு ஆயிரம் கஷ்டம் வரக்கூடாது என்பதற்காக இந்த தாய் என்ன வேணாலும் செய்வேன். அந்த தாயின் வைராக்கியம் என் பிள்ளையே, அந்த வைராக்கியத்தை காப்பாற்றுவேன் என் பிள்ளையே. வைராக்கியத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் நான் என் பிள்ளையே. அவன் நினைத்த எண்ணம் உன் வாழ்க்கையில் நடப்பதை நான் காண மாட்டேன். கண்களில் பார்த்து பூரித்து போக வேண்டும் என்று நினைக்கின்றேன். 30 நாட்கள் கெடு அவனுக்கு கொடுத்திருக்கிறான் அல்லவா? உனக்கு கொடுத்த கெடுவை அவனுக்கு பலிக்கும்படி நான் எண்ணி தீர்க்க வைப்பேன் என் தங்கமே. நீ கவலை கொள்ள வேண்டாம். எத்தனை ஆவேசத்தில் அவன் துடித்து கொண்டு இருக்கிறான் தெரியுமா?
அந்த ஆவேசத்தை பார்த்து நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் எக்காரணத்தை கொண்டும் உன் எதிரியின் எண்ணத்தை வெற்றியடைய செய்துவிட மாட்டேன். ஆபத்து அவன் கையில் எந்த ஒரு இழப்பிற்கும் காரணமாக இருக்கட்டும், உன்னிடம் வரவிட மாட்டேன் என் பிள்ளையே. அதற்கு நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் பிள்ளையே. ஒவ்வொரு விதமான காரியங்களிலுமிருந்து உன்னை தப்பித்த வைத்து அந்த காரியத்தை தவறவிட்டு செய்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே என்று உன் அன்னை இருக்கின்றேன் என் பிள்ளையே. எதனை வென்று விடலாம் என்று நினைக்கும் அவனுக்கு தக்க பாடத்தை அதே 30 நாள் நாட்களில் அந்த 30 நாள் கெடுவில் கொடுக்க போகின்றேன் பார். அப்பொழுதுதான் உனக்கு தெரியும் உன்னோடு நான் இருக்கின்றேனா இல்லையா, எனக்கு கண்கள் இருக்கின்றதா இல்லையா, எனக்கு செவிகள் இருக்கிறதா இல்லையா என்று உனக்கே புரிய வரும் அல்லவா? எத்தனை தடவை என்னை பார்த்து கேட்டிருப்பாய் நீ. உனக்கெல்லாம் கண்கள் இருக்கின்றதா, இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றீர்களே. உனக்கு காது இல்லையா, இதையெல்லாம் கேட்டு கொண்டிருக்கின்றாயே என்று எத்தனை முறை திட்டிக் கொண்டிருந்திருப்பாய் என் தங்கமே. இந்த விஷயத்தில் எனக்கு கண் இருக்கின்றது, காது இருக்கின்றது என்று என் பிள்ளைக்கு தெரியப்படுத்துவேன் பார். அப்பொழுது தாய் என்று ஓடி வந்து எனக்கு நன்றியும் சொல்வாய் என் பிள்ளையே. எந்த ஒரு இழப்பும் உனக்கு வரவிட மாட்டேன் பிள்ளையே. உன் எதிரியை வந்து அடைய செய்து விட மாட்டேனா? அவனுக்கு இறுதியை தோல்வியில்தான் நிற்கும் என் தங்கமே. என் பிள்ளைக்கு வெற்றி அடைய செய்து அழகு பார்த்து ரசிப்பேன் நான். நடப்பதையும் நடத்தி காட்டுகின்றேன், நடக்க போவதையும் உனக்கு சாதகமாக நடத்தி கொடுப்பேன். இது இந்த தாயின் சத்திய வாக்கு என் பிள்ளையே. நீ பட்ட வேதனையும் அவமானங்களும் இனி உனக்கு தொடராது என் பிள்ளையே. நான் இருக்கின்றேன். நல்லதையே நினைக்கும் என் குழந்தைக்கு நல்லதை நடத்தி தர போகின்றேன் உன் தாய் காளி தேவி. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.